Colombo கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மலேசிய தமிழர் தட்சிணாமூர்த்தி காத்தையாவுக்கு நேற்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. தட்சிணாமூர்த்தி காத்தையா நாற்பத்தி ஐந்து கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சிங்கப்பூரில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். சிங்கப்பூர் சட்டப்படி பதினைந்து கிராமுக்கு மேல் ஹெரோயினுடன் ஒருவர் பிடிபட்டாலே அவருக்கு மரண தண்டனை விதிக்க முடியும். அதன்படி தட்சிணாமூர்த்தி காத்தையாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த தண்டனை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டே நிறைவேற்றப்படுவதாக இருந்தது. இருந்தாலும் மேன்முறையீடு காரணமாக அது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தூக்கு தண்டனைக்கு எதிரான தட்சிணாமூர்த்தி காத்தையாவின் மேல்முறையீட்டு மனுவை நீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் மாதம் தள்ளுபடி செய்ததை தொடர்ந்து அவர் தற்போது தூக்கிலிடப்பட்டுள்ளார். இவருடன் சேர்த்து போதைப்பொருள் குற்றத்துக்காக இந்த ஆண்டு மாத்திரம் சிங்கப்பூரில் பதினோரு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சிங்கப்பூரை போலவே மலேசியாவிலும் போதைப்பொருள் கடத்தல் குற்றங்களுக்கு மரண தண்டனை கட்டாயமாக இருந்தது. ஆனால் சர்வதேச நெருக்கடி காரணமாக மரண தண்டனையை முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனையாக மலேசிய அரசு குறைத்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டும் மலேசிய அரசு ஆயிரம் மரண தண்டனைகளை சிறை தண்டனைகளாக குறைத்தது. ஆனால் சிங்கப்பூரிலோ போதைப் பொருள் குற்றங்களுக்கான மரண தண்டனை நிறைவேற்றங்கள் இரண்டு ஆண்டுகளில் இரட்டிப்பாகியுள்ளன. இதற்கு மனித உரிமை அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்பதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அவரது இந்த அதிரடி அறிவிப்பு இந்திய மருந்து ஏற்றுமதி வணிகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் தனது ட்ருத் சோஷியல் பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், எதிர்வரும் அக்டோபர் முதலாம் திகதி முதல் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து நாமத்தை கொண்ட மற்றும் உரிமம் பெற்ற மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்பதை அறிவித்துக் கொள்கிறேன். மருந்து நிறுவனங்கள் தங்களது உற்பத்தி கூடங்களை அமெரிக்காவில் நிறுவ வேண்டும். அது கட்டுமானத்தில் இருந்தால் எந்தவித வரி விதிப்பு நடவடிக்கையும் இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு இந்த வரி விதிப்பில் விலக்கு அளிக்கப்படும். இதேபோன்று சமையலறை பொருட்கள், குளியலறை பொருட்களுக்கு ஐம்பது சதவீதமும் நாற்காலிகளுக்கு முப்பது சதவீதமும் இறக்குமதி வரியும் விதிக்கப்படும். வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இந்த பொருட்கள் அதிக அளவில் இறக்குமதி செய்யப்படுவதுதான் இந்த வரி விதிப்புக்கு காரணம். நமது தேசிய பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு உற்பத்தி செயல்முறையை கருத்தில் கொண்டு இதை அறிவிக்கிறோம் என ட்ரம்ப் கூறியுள்ளார்.
ட்ரம்பின் இந்த புதிய அறிவிப்பு அமெரிக்காவில் பணவீக்கம் மற்றும் பொருளாதார ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று வணிகத்துறை வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். இருப்பினும் அதை ட்ரம்ப் நிராகரித்துள்ளார். அமெரிக்காவில் உற்பத்தி செய்து அமெரிக்காவில் விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த நடவடிக்கைகளை எடுக்கின்றேன் என அவர் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் தங்கள் நாட்டு பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பதாக குற்றம் சாட்டினார். இதையடுத்து உலக நாடுகள் விதிக்கும் வரிக்கு ஏற்ப பதில் வரி விதிக்கப்படும் என்று கூறிய அவர் அதற்கான பட்டியலை வெளியிட்டார். இதற்கு தொன்னூறு நாள் காலக்கெடு அறிவித்தார். காலக்கெடு முடிந்ததும் உலக நாடுகள் மீதான வரி விதிப்பு அமலுக்கு வந்தது. இந்தியா அமெரிக்கா இடையே இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்துவது தொடர்பாக ஐந்து சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. ஆனால் அமெரிக்காவின் மரபணு மாற்றப்பட்ட விவசாய விளைபொருட்கள், பால் பொருட்களுக்கான சந்தையை திறக்க வேண்டும் என்ற அமெரிக்காவின் கோரிக்கையை இந்தியா ஏற்கவில்லை. இதனால் உடன்பாடு ஏற்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. இதற்கிடையே இந்திய பொருட்கள் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி ஐந்து வீத வரி விதித்தார். இது ஆகஸ்ட் ஏழாம் திகதி அமலுக்கு வந்தது. அத்துடன் ரஷ்யாவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதாக கூறி கூடுதலாக இருபத்தி ஐந்து வீத வரி விதித்தார். இது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் திகதி அமலுக்கு வந்தது. இதன் மூலம் இந்திய பொருட்கள் மீது ஐம்பது வீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது இந்திய தொழில்துறைக்கு பெரும் பின்னடைவு ஏற்படுத்திய நிலையில் தற்போது மருந்து பொருட்களுக்கு நூறு வீத வரி விதிக்கப்பட்டுள்ளமையானது பெரும் சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது.
பதவி விலக தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ரஷ்யாவுடன் நடக்கும் போர் முடிந்தவுடன் அவர் பதவி விலக தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போது இதனை தெரிவித்துள்ள அவர்,
Yes, I'm ready not to go because it's not my goal.
போர் முடிந்தால் தேர்தலுக்கு செல்ல மாட்டேன். காரணம், என் நோக்கம் தேர்தல் அல்ல, போரை முடிப்பதே எனது நோக்கமாகும். நீண்ட கால அமைதியை அடைவதற்கு தேவையான முக்கியமான முடிவுகளை எடுக்க மக்கள் புதிய ஆணையை கொண்ட ஒரு தலைவரை விரும்பக்கூடும் என்பதை தான் புரிந்து கொள்கிறேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதே நேரம் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ரஷ்ய நாட்டு தலைவர்களுக்கு நேரடி எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். ரஷ்ய படைகள் தொடர்ச்சியாக உக்ரைனின் உட்கட்டமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் சரியான பதிலடி வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை நிறுத்தாவிட்டால் ரஷ்யாவின் அதிகார மையங்கள் மீது உக்ரைனிய படைகள் தாக்குதல் நடத்த தயங்காது. மேலும் ரஷ்ய தலைவர்கள் போரை உடனடியாக நிறுத்துங்கள் அல்லது பதுங்கு குழிகள் எங்கே உள்ளது என்று தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ரஷ்ய அதிகாரிகளுக்கு அவை விரைவில் தேவைப்படும். அத்துடன் ரஷ்யாவின் பொதுமக்கள் மீது ஒருபோதும் உக்ரைனிய படைகள் தாக்குதல் நடத்தாது என்றும் ஜெலன்ஸ்கி உறுதியளித்துள்ளார்.